பாலாவனுடைய சகசிரநாமத்திலேயே லிங்க யந்திராலயாயை நமஹான்னுட்டு ஒரு நாமாவளி வருது. லிங்கத்தின் மீது ஸ்ரீ சக்கரம் வரைந்து அதிலே பூஜிப்பதால் பாலா மிக்க சந்தோஷம் அடைகிறாள். லிங்க யந்திராலயாயை நமஹ. திரிபுரா ரகசியத்திலே யார் ஒருவன் லிங்கத்திலே ஸ்ரீசக்கரம் வரைந்து பூஜை செய்கிறானோ அம்பாளை, அவனை விட்டு அகலாமல் இருப்பதாக லட்சுமி தேவியானவள் மன்மதனிடம் கூறுகிறாள். இதையே திரிபுரா ரகசியத்திலே சொல்லப்படுகிறது. அப்படியாக இந்த உபாசனை எப்படி இருக்கிறதாம், பாலா அங்கே கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்து தவழ்ந்து அப்படியே நம்மிடம் வந்து விடுகிறாள். வரும்போது எப்படியாம், அப்படியே ஒரு தென்றல் காற்று, இனிமையான சங்கீதம். பாலா வரும்போது இனிமையான சங்கீதம், ஒரு சுகந்தம், வாசனை. பாலாவுக்கு நாம் என்ன என்ன அர்ப்பணிக்க வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், பக்தி. பக்தி என்கின்ற புஷ்பத்தை ஆயிரக்கணக்கில் போடும்போது ஒரு நாமாவளி அவளை இழகச் செய்கிறது. இளகி வெண்ணெய் போல் உருகி நம்மிடம் வந்து விடுகிறாள் பாலா.